பப்பர வீட்டிருந்துணரும் நின்னடியார் பந்தனை வந்தறுத்தாரவர் பலரும். மைப்புறு கன்னியர் மானிடத்தியல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. செப்பரு கமலங்கள் மலருந்தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. இப்பிறப்பறுத்தெம்மையாண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பரப்பில்லாத வெளியிடத்தில் தவம் செய்பவரும் பந்தபாச வினையறுத்து மையுண்ட கண்களோடு நாயகி பாவனை கொண்டு உன்னை வணங்குகிறார்கள். செந்தாமரை மலர்கள் மலரும் குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறை உறையும் சிவபெருமானே, இப்பிறப்பை அறுத்து எம்மை ஆண்டருள பள்ளி எழுந்தருள்வாய்.
பப்பர வீட்டிருந்துணரும் நின்னடியார் பந்தனை வந்தறுத்தாரவர் பலரும். மைப்புறு கன்னியர் மானிடத்தியல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. செப்பரு கமலங்கள் மலருந்தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. இப்பிறப்பறுத்தெம்மையாண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பரப்பில்லாத வெளியிடத்தில் தவம் செய்பவரும் பந்தபாச வினையறுத்து மையுண்ட கண்களோடு நாயகி பாவனை கொண்டு உன்னை வணங்குகிறார்கள். செந்தாமரை மலர்கள் மலரும் குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறை உறையும் சிவபெருமானே, இப்பிறப்பை அறுத்து எம்மை ஆண்டருள பள்ளி எழுந்தருள்வாய்.
மாணிக்கவாசகர் இயற்பெயர் திருவாதவூரடிகள். அடைமொழிகள் அருள்வாசகர், மாணிக்கவாசகர், திருவாதவூரடிகள், மணிமொழியார், தென்னவன் பிரமராயன். படைப்புகள் திருவாசகம், திருக்கோவையார். சைவ சமய குரவர்கள் நால்வரில் ஒருவர். ஞான நெறியை பின்பற்றிய இவர் முப்பத்திரண்டு ஆண்டுகளே வாழ்ந்து ஆனி மகத்தில் சிதம்பரத்தில் முக்தியடைந்தார். திருவெம்பாவை எட்டாம் திருமுறையாக விளங்கும் திருவாசகத்திலே ஒரு சிறு பகுதிதான் திருவெம்பாவை. திருப்பள்ளி எழுச்சியும் திருவாசகத்தில் அடங்கியதுதான். ஒரு சக்தி மற்றொரு சக்தியை எழுப்புவதே திருவெம்பாவையின் தத்துவ கருத்து. மார்கழி மாதத்திலே விடியற்காலத்தில் இளம் மங்கையர்கள் ஒருவரை ஒருவர் நீராடுவதற்காக குளத்துக்கு அழைத்துச் செல்வதாக பாடப்பட்டிருக்கிறது திருவெம்பாவை. இரவு அஞ்ஞானம் என்னும் மாயையில் தூங்கிய ஆன்மாவை தட்டி எழுப்புவதே திருப்பள்ளி எழுச்சி. நாளுக்கு ஒரு பாடலாக இறைவனின் பெருமை கூறும் திருவெம்பாவையின் இருபது பாடல்களும் திருப்பள்ளி எழுச்சியின் பத்து பாடல்களும் மார்கழி மாதம் முதல் நாளில் தொடங்கி முப்பது நாளும் பாடப்படும்.